5 லட்சம் பேர் உணவு பஞ்சத்துல இறந்திருக்காங்க அந்த காசால. ஒரே நாள்ல 14,000 குழந்தைகள் சோறு இல்லாம செத்து இருக்கிறாங்க காசால. இந்த உணவு பஞ்சம் வந்த பிறகு பாலஸ்தீன பெண்களை பாலியல் அத்துமீறல் செய்யறாங்க. உன் குழந்தைக்கு சோறு தரேன், உன் குழந்தைக்கு இது தர்றேன், உன் குழந்தைகளாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லி பாலியலாக சுரண்டுகிற ஒரு அயோக்கியத்தனத்தையும் இஸ்ரேல் செய்யும். அமெரிக்கா நேட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா ஒப்பந்தத்தையும் ஒண்ணும் இல்லைன்னு ஆக்கிட்டு போயிருது. இவங்க மேல எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் ஐநாவை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கு அமெரிக்கா. வணக்கம் தோழர்களே, இந்த வீடியோ பாருங்க.
على عيني يا عيوني. ها سلم، حد يمسك معنا من يمين وشمال يا حاج. يعني مسكوا بالثورة يا الله، مسكوا يا أخي الله.
பாத்தீங்கல்ல, இந்த அழுகுரலும் இந்த மரண ஓலமும் காசாவில் நடந்த குண்டு வெடிப்பு. நேத்து ராத்திரி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் காசாவின் மீது குண்டு மழை பொழிந்திருக்கிறது. 60க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மரணமடைந்திருக்கிறார்கள். 400 பேருக்கு மேல செத்திருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்க? இஸ்ரேல் ஒரு அதிகார வெறி கொண்ட ஒரு நாடு, உங்களுக்கு சொல்லவே வேணாம். உலகத்துல மிகப்பெரிய போரை நிகழ்த்தக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு நாடு எது அப்படின்னா அது இஸ்ரேல் தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை மொத்தமா ஆக்குபை பண்ணி இஸ்ரேல் என்கிற தனி நாடாயிட்டானுங்க. ஆனா வந்தவனுக்கு வாழ்க்கை கொடுத்து உணவு கொடுத்து தங்குப்பான்னு சொல்லி உதவி செஞ்ச மனுஷங்க இன்னைக்கு சொந்த நிலத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒண்ணு உங்களுக்கு நல்லா தெரியுங்க, அங்க நடந்த அயோக்கியத்தனத்தை பலமுறை நாம் பேசி இருக்கிறோம். ஒட்டு மொத்தமா காசாவை குண்டு மலையில முடிச்சாங்க. மக்கள் எல்லாம் பீதி அடைந்து பக்கத்து மாவட்டங்களுக்கு பக்கத்து பகுதிகளுக்கு ஓடுனாங்க. 5 லட்சம் பேர் உணவு பஞ்சத்துல இறந்திருக்காங்க அந்த காசால. ஒரே நாள்ல 14,000 குழந்தைகள் சோறு இல்லாம செத்து இருக்கிறாங்க காசால. உணவு கேட்டு போனவங்களை துப்பாக்கியால சுட்டு கொன்னு இருக்கு இஸ்ரேல் ராணுவம். இதெல்லாம் தாண்டி அந்த பாலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான விளையாட்டு வீரர், ஃபுட்பால் விளையாட்டு வீரர், அவரு உணவு வாங்க போறப்ப துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டு பரபரப்பானது. இந்த உணவு பஞ்சம் வந்த பிறகு பாலஸ்தீன பெண்களை பாலியல் அத்துமீறல் செய்யறாங்க. உன் குழந்தைக்கு சோறு தரேன், உன் குழந்தைக்கு இது தர்றேன், உன் குழந்தைகளாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லி பாலியலாக சுரண்டுகிற ஒரு அயோக்கியத்தனத்தையும் இஸ்ரேல் செய்தது. பத்திரிகையாளர்கள் ஹாஸ்பிட்டல் எதுவுமே பார்க்காம அடிச்சு கொன்னாங்க. பாலஸ்தீனத்துக்குள்ள நுழையிறதுக்கு 3 வழி இருக்கு. அந்த 3 வழிகளையும் அடைத்தார்கள். உலக நாடுகள் பாலஸ்தீனத்திற்காக கண்ணீர் வடித்து பல கட்ட போராட்டங்களை நடத்தினாங்க.
அமெரிக்க ராணுவ பெண்கள் போராட்டத்தை நடத்தினாங்க. இது ஒரு இன அழிப்பு, இதை அமெரிக்கா வேடிக்கை பார்க்கலாமா அப்படின்னு ராணுவ பெண் போராடினாங்க.
Israel is burning children alive. Israel is burning children alive. For 1 year, I have watched Israel burn children alive. You don't care about veterans. You don't care about American values. You are destroying this company, this country. Shame on all of you. May God give you the moral courage. May God give you the moral courage to do the right thing. May God give you your hearts. Please, please.
உலக நாடுகள் முழுவதும் இந்த இன அழிப்புக்கு எதிராக நின்னது. ஐநா சபை இது ஒரு இன அழிப்பு என்று தீர்மானம் போட்டது. போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் இஸ்ரேல் மீதும் ஏதாவது ஒரு கண்டனத்தை கொண்டு வந்தால் அமெரிக்கா ஓடி போய் காப்பாத்திரும். அமெரிக்கா நேட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா ஒப்பந்தத்தையும் ஒண்ணும் இல்லைன்னு ஆக்கிட்டு போயிருது. இவங்க மேல எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் ஐநாவை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கு அமெரிக்கா. ஏன்னா 4 ட்ரில்லியனுக்கு மேலான ஆயுதங்களை இஸ்ரேல் அமெரிக்காவிடமிருந்து வாங்கி இருக்கிறது. இஸ்ரேல்ல அமெரிக்காவினுடைய ராணுவ முகாம்கள் இருக்கு. இதனால அமெரிக்கா வாலாட்டிட்டு இருக்கு இஸ்ரேலுக்கு. இதுக்கு இடையில தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பல நாடுகளும் திரும்ப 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 பேசி கொண்டு வந்தாங்க. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் போன 10ஆம் தேதியில இருந்து அமல்ல இருக்கு. அந்த மக்கள் கொண்டாடினாங்க, அப்பா நீ நம்ம ஓடி ஒழிய வேண்டியதில்ல, என் பிள்ளைங்க குண்டு சத்தத்துல கதறி அழ வேண்டியதில்ல, ரத்தமும் சதையுமா நம்ம உறவுகள் செத்து குவியற வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு கொண்டாடினாங்க. அந்த மக்கள் அவ்வளவு சந்தோஷமா கொண்டாடினாங்க. அதுல மண்ணள்ளி போட்டிருக்கு இஸ்ரேல். முந்தா நாள் திங்கக்கிழமை ஒரு ராணுவ வீரரை காசா கொன்னுடுச்சு, காசாவில இருக்கிற கமாஸ் ஆயுதமேந்திய புரட்சி படை கொன்றுச்சு அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை வச்சு திங்கட்கிழமையே காசா மேல குண்டு போடுங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமான உத்தரவை நெதன்யாகு கொடுத்திருக்கு. இந்த உத்தரவு கிடைச்ச உடனே 3 நகரங்களை சுத்து போட்டு குண்டு போட்டிருக்காங்க நள்ளிரவுல. இந்த மக்கள்லாம் போர் நிறுத்தம் இருக்குன்னு நம்பிட்டாங்க. இந்த மக்கள்லாம் போர் நிறுத்தம் இருக்கு, நமக்கு ஒன்னும் ஆபத்து வராதுன்னு நம்பி ஊருக்கு நடுவுல மைய பகுதிக்கு போயிட்டாங்க. புலம்பெயர்ந்தா அங்க குடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. போர் நிறுத்தம் வந்துருச்சுல, நீ நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு மைய பகுதிக்குள்ள போனாங்க. எப்படி ஈழப்போர்ல ஈழத்துல ஆட்சியாளர்களாக இருந்த சிங்களர்கள் எப்படி தமிழர்களை எல்லாம் நம்ப வச்சு இந்த இடத்துக்கு வந்துருங்க, இந்த இடம் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லி ஒரு இன அழிப்பை செய்தார்களோ அதை போல பாலஸ்தீனர்களை நம்ப வைத்தார்கள். பாலஸ்தீன மக்கள் ரொம்ப வெகுளியா இருக்காங்க, ரொம்ப உதவி செஞ்சு ஒண்ணும் இல்லாம போனவங்க. அந்த மக்கள் நம்பிட்டாங்க. இவன் ஏன் வந்து இஸ்ரேல் இறங்கி வந்து முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டான்? எங்களுடைய பிணைய கைதிகளை எல்லாம் மொத்தமா நீ ரிலீஸ் பண்ணு, உங்க ஆளுகளை நாங்க ரிலீஸ் பண்ணிடுறோம். ஏன்னா நெதன்யாவுக்கு இஸ்ரேல்ல ஒரு நெருக்கடி இருந்தது, அவன் நாட்டிலேயே ஒரு நெருக்கடி இருந்தது. பிணைய கைதிகளை இன்ன வரைக்கும் நீ மீட்கவே இல்லை அப்படின்னு ஒரு நெருக்கடியை இஸ்ரேல் அரசுக்கு அந்த நாட்டு மக்கள் கொடுத்தாங்க, நெதன்யாகு கொடுத்தாங்க. அதனால் நெதன்யாகுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டு பணைய கைதிகளை மீட்டுறணும் அப்படின்னு ஒரு நரித்திட்டத்தை போடுறாரு நெதன்யாகு. அந்த நரித்திட்டத்தின் அடிப்படையில தான் மொத்த கைதிகளையும் நீங்க வெளியிட்டாதான், அனுப்பிவிட்டாதான் நாங்க போர் ஒப்பந்தத்துக்கு ஓகே ஆகும்னு எழுதிட்டானுங்க. அப்ப மொத்த பேரையும் நாங்களும் கொடுக்குறோம், நீங்களே எங்க கைதுகள்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு ஒப்பந்தம் போட்டாச்சு. இது அமல்ல இருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் ஒரு ராணுவ வீரரை ஹமாஸ் கொன்றுச்சுன்னு பொய் குற்றச்சாட்டு. ஏன்னா கெடுதல் நினைக்கிறவனுக்கு ஆதாரம் எல்லாம் அவசியமே இல்லை, உண்மையெல்லாம் தேவையே படாது. அவன் 56 பொய்ய சொல்லிட்டு இன அழிப்பை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். அதுதான் அங்க நடக்குது. ஒரு ராணுவ வீரர் கொல்லப்பட்டார், ஹமாஸ் போர் ஒப்பந்தத்தை மீறிடுச்சு அப்படின்னு நெதன்யாகு அங்க பாலஸ்தீனத்தின் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த உத்தரவு போட்டிருக்காரு. இத ஹமாஸ் மறுக்குது. நாங்க போர் ஒப்பந்தத்தை ஸ்ட்ரிக்டா கடைபிடிச்சிட்டு இருக்கோம், நாங்க போர் ஒப்பந்தத்தை ஒரு இன்ச்சு கூட நாங்க மீறல, வேணும்னே நெதன்யாகு அவங்க ஆளுகளை பூரா நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம். மொத்தமா 48 பேரு, கொஞ்சம் பணங்கள். இப்ப என்ன பிரச்சனை இருக்குன்னா, அங்க பிணங்கள் எங்க புதைக்கப்பட்டதுன்னு தெரியல. அந்த பிணங்களை புதைச்ச பல பேரும் இன்றைக்கு வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க ஹமாஸ்ல, அவங்க இறந்து போயிட்டாங்க. அதனால அவங்க எங்க உடல் புதைக்கப்பட்டுச்சுன்னே கண்டுபிடிக்க முடியல. கொஞ்சம் பேருக்கு நினைவில்லை, ஏன்னா ஓடிக்கிட்டே இருந்தாங்க. குண்டுமலை பொழியிற இடத்துல அடக்கம் பண்ணும் போது அவங்களுக்கு நினைவில்லைன்றாங்க. இது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. ஆனா உயிரோட இருக்கிற எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டாங்க. இதுல அவங்களுக்கு ஒரு கோபம் என்னன்னா, இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, நீங்க பொய்யான பணங்களை எல்லாம் எங்களுக்கு அனுப்புறீங்க, பொய்யா அங்க சும்மா தோண்டி ஒரு பணத்தை அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க, அது தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நேத்து நள்ளிரவுங்க மக்கள் நிம்மதியா இந்த ஒரு 10 நாள் 20 நாள் தான் நிம்மதியா தூங்கியிருப்பாங்க. நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாங்க அந்த மக்கள், குழந்தை குட்டிங்களோட அப்பா அப்படின்னு குண்டை போட்டானுங்க. 3 நகரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே காசா முடிஞ்சிச்சு. காசா வந்து வடக்குல இருக்கு, தெக்க கான் யூனுஸ் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த நகரமும் அழிக்கப்பட்டிருக்கு. ரஃபா என்கிற ஒரு நகரமும் இருக்கு. இந்த ரஃபா, கான் யூனுஸ், இங்கிட்டு காசா, 3 நகரத்து மேலையும் குண்டை போட்டு விட்டாங்க நடுராத்திரியில. இந்த மக்கள் ஏமாந்து போய் நம்ம நீ பாதுகாப்பா இருப்போம் நம்பி போய் இந்த போர் ஒப்பந்தத்துல உண்மை இருக்கிறதா நம்பி இஸ்ரேல் நாட்டினுடைய சதி வலையில சிக்கிட்டாங்க. குடும்பம் குடும்பமா 5 பேர் 6 பேர் கொத்து கொத்தா செத்து இருக்கிறாங்க. ராத்திரிக்கு மின்சாரமும் இல்ல, அப்படியே தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க குழந்தைங்களையும் குட்டிகளையும். பாருங்க.
கதறி அழுறாங்க. ஏல்லா அப்படின்னு அவங்க கதறி அழுகுறாங்க. பிள்ளைங்களை காப்பாற்ற முடியாம கையேறு நிலையில பெத்தவங்க இருக்கிறாங்க. உயிரோட இருக்கும்போது உணவு கொடுக்க முடியல. இப்பயும் ஒரு மரண ஓலம். அது மக்கள் நிறைய நொறுங்கி போயிருக்கிறாங்க. நயவஞ்சகமா முதுகுல குத்திருச்சு இஸ்ரேல். அல் சிஃபா என்கிற மருத்துவமனையில குண்டை போட்டிருக்காங்க நடுராத்திரி. என்ன கொடுமைங்க. உலக அளவுல இருக்கிற போர் சட்டத்துல மருத்துவமனைகள், செஞ்சிலுவை சங்கங்கள், ரிப்போர்ட்டர்ஸ் இவங்க மேல குண்டு போடக்கூடாதுன்னு இருக்கு. இவங்களுக்கு எந்த விதியும் ஒத்து வராது போல இருக்கு. எந்த விதிக்கும் இவங்க அடாப்ட் ஆக மாட்டாங்க போல இருக்கு. எந்த விதிகளும் இவர்களை கட்டுப்படுத்தாது. இவங்க எது வேலை மேலான்னு போடுவாங்க. இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா குண்டை தூக்கி மருத்துவமனையில அல் ஷிஃபா என்கிற மருத்துவமனை மேல போட்டு அங்க அப்படி குண்டோட, பள்ளிக்கூடத்து மேல போட்டு குண்டோட குழந்தைங்க இப்ப நடந்து குண்டு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு இடையில இந்த போர் ஒப்பந்தத்தின் போது 1718 பணைய கைதிகள், அப்புறம் அவங்க கைதியா புடிச்சு வச்சிருந்த 250 பேருக்கு மேல எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டாங்க. அது ஒண்ணுதான் இந்த போர் ஒப்பந்தத்துல நடந்த நல்ல விஷயம். ஒரு 20 நாள் தூங்கி இருப்பாங்க. அது ஒண்ணுதான் இந்த ஒப்பந்தத்துல நடந்த விஷயமே. ஏன்டா இஸ்ரேல் இப்படி பண்ணுது அப்படின்னா, இஸ்ரேலுடைய நோக்கம் போர் நிறுத்தம் இல்லை. தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். இஸ்ரேலுடைய நோக்கம் போர் நிறுத்தம் இல்லை. ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்றாரு, நான் 8வது நாடாக இந்த போரை நிறுத்திருக்கேன். இஸ்ரேல் பாலஸ்தீன போரை நான் தான் நிறுத்தினேன். 8 நாட்டுகளினுடைய போர்களை நான் நிறுத்திட்டேன். எனக்கு தான் உலகத்தின் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும். கொடுக்கலன்னா புடிங்கிட்டு வந்துருவாரு போல இருக்கு, கொடுக்கணும் அப்படின்னாரு. நேத்து ஜப்பானுக்கு போயிருக்காரு. ஜப்பான்ல சில ஒப்பந்தங்கள் செய்யறதுக்கும் உடன்படிக்கை பண்றதுக்கும் ஜப்பான் போயிருக்கிறாரு ட்ரம்ப். ட்ரம்ப் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க, என்னங்க நீங்க ஏதோ வந்து 8வது நாடா போற நிறுத்திட்டேன்ட்டீங்க, ஆனா அங்க பார்த்தா இஸ்ரேல் குண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, இது என்ன நியாயம் கேட்டா, இஸ்ரேல் ராணுவ வீரர் ஒருத்தர் சுட்டு கொல்லப்பட்டாரு, அந்த போரை மீறிட்டாங்க ஹமாஸ், அதனால இஸ்ரேல் தன் பங்குக்கு குண்டை போடுறாங்க, தான் மேல போர் தொடுத்தா குண்டு போறது நியாயம் தானேன்னு பேசியிருக்காரு. யாரு? ட்ரம்ப். ட்ரம்ப் போல ஒரு கோழைகள், மனித அறமற்றவர்கள்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு நாட்டினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறதெல்லாம் உலகத்துக்கே கேடுதான். ஏன்னா அவங்களுக்குன்னு சில சிறப்பு அதிகாரத்தை அந்த காலத்துல கொடுத்துட்டானுங்க. அந்த அதிகாரத்தை வச்சுட்டு இந்த கும்பல்லாம் ஆடுது. எந்த நல்லது கெட்டதையும் மக்கள் குறைந்தபட்சம் கேட்க கூட முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நான் தான் 8 நாட்டு போற நிறுத்துறேன்னு சொன்ன ட்ரம்ப் இவங்க தாக்கிட்டாங்க, அதனால அவங்க பதிலுக்கு தாக்குறாங்கன்னு சொல்றது அது நியாயம் தானேன்னு சொல்றது எவ்வளவு மாதிரியான அயோக்கியத்தனம். சரி, எதுக்குங்க இஸ்ரேல் இவ்வளவு பாடுபடுதுன்னா, இஸ்ரேல் ஒன்னும் யோகியம் கிடையாது. போர் நிறுத்தம் என்பது இஸ்ரேலினுடைய அஜெண்டா கிடையாது. நம்ம தான் நம்பி ஏமாறுறோம். அன்னைக்கே நான் சொல்லிட்டு இருந்தேன், இஸ்ரேலை நம்ப கூடாது, இஸ்ரேல் ஒரு நரிவஞ்சக நயவஞ்சக கூட்டம், முதுகுல குத்துவானுங்க, அவனுக்கு எந்த அறமும் இல்லை, எந்த சட்டமும் அவங்களை கட்டுப்படுத்த முடியாது ஏன்னா காசை வச்சுக்கிட்டு பெரிய பெரிய ட்ரம்ப் மாதிரியான ஆளுகளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு வேலை பார்க்கிற இழி கூட்டம் இந்த கூட்டம் அப்படின்னு நம்ம அன்னைக்கே நம்ம பேசணும். நீ நடந்து போச்சு. 400க்கு மேற்பட்டவங்க நடுராத்திரி வங்கொலையா ஏன் செத்தோம்னே தெரியாம செத்து போச்சு. உங்க அரசியல், உங்க அதிகார வெறி, உங்க பதவி வெறி, உங்க மத வெறி, இன வெறி, எந்த மண்ணும் தெரியாத 60 குழந்தைங்க நாசமா போச்சு, செத்து போச்சு. இது காரணம் என்ன நினைக்கிறீங்க? இஸ்ரேலினுடைய திட்டமிடல். அது ரொம்ப தெளிவா இருக்கு. இப்ப அவங்களுடைய திட்டம் காசாவை கைப்பற்றுவது. காசாவை கைப்பற்றுறது அப்பனா அங்க இருக்கிற மக்களை அழிப்பது, பூண்டோடு அந்த மக்களை அழித்து விட்டு காசாவை கைப்பற்றுவது, ஹமாஸை ஒழிப்பதாக அந்த மக்களை புறம் ஒழிச்சிருது. ஹமாஸ் என்பது ஆயுதம் தாங்கிய குழு போராடிட்டு இருக்கு. அவங்க மக்களுக்காக அவங்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. இந்த ஹமாஸ் அழிக்கிறதா சொல்லி சாமானிய எளிய மக்களை அழிச்சிட்டு காசாவை கைப்பற்றுவோம். காசாவை கைப்பற்றின பிறகு இஸ்ரேலுடைய ஆட்சியை அங்க கொண்டு வர்றது, இஸ்ரேலுடைய நாட்டின் ஒரு பகுதியாக காசாவை மாத்துறது, அப்படி இல்லைன்னா ஒரு பொம்மை ஆட்சியை காசாவில உருவாக்குவது, அங்கே ராணுவத்தை இவங்க ராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்துவது, இஸ்ரேல் ராணுவத்தை. இந்த திட்டமிடல்களினுடைய அடிப்படையில் தான் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பல நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனத்தை அறிவிக்கிறாங்க, சுதந்திர பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறாங்க. சுதந்திர பாலஸ்தீனம் என்கிற நாடு உருவாக வேண்டும் என்று பல நாடுகள் கூட நிக்கிறாங்க. அப்ப இது அடுத்த கட்டத்துக்கு வளருது. அப்ப இந்த பாலஸ்தீனம் சுதந்திர நாடாயிருச்சுன்னா எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாம ஆடு மாடுகளை சுட்டுக் கொள்வது மாதிரி இஸ்ரேல் இறங்கி அடிக்க முடியாது. அது ஒரு நாடாயிருச்சுன்னா நாட்டுக்கு நாட்டுக்குமான பகையாயிரும். இன்னும் அது நாடா அங்கீகரிக்கப்படல. இப்ப சுதந்திர குடியரசா இது அங்கீகரிக்கப்பட்டுருச்சுன்னா இவங்களுக்கு இன்னும் பெரிய அளவு நெருக்கடி ஆயிரும்னு அதை ஒடுக்கி அதை தடுத்து அந்த நாடுகள் மீது வரிய போட்டு ஒரு பக்கம் ட்ரம்ப் வேலையை பாக்குறாப்ல, காசா இருந்தா தானே சுதந்திர நாடா கொடுப்ப, முடிச்சு விட்டுறேன் அப்படின்னு இஸ்ரேல் இறங்கி வேலை பாக்குது. போர் எப்பயுமே அபாயகரமானதுங்க. போர் தொடுத்தவனுக்கும் போர்ல மாட்டிக்கிட்டவனுக்கும் சிக்கல் இருக்கு. ரெண்டு பக்கமும் சாமானிய மக்கள் சாவாங்க, குழந்தைகள் சாவாங்க, பெண்கள் சாவாங்க, முதியோர்கள் சாவாங்க, வயதானவர்கள், நோயாளிகள் சாவாங்க, எல்லாரும் செத்து போவாங்க. இந்த பணக்காரங்க மட்டும் சேஃபா இருப்பானுங்க. போர் அபாயகரமானது அப்படின்றத நம்ம எப்பயுமே என் மனசுல வச்சுக்கணும். எந்த எதிரியா இருந்தாலும் போர் தீர்வு இல்லை அப்படின்றத நம்ம உறுதியா இருக்கணும். இப்பயும் ஐநா சபை, பல்வேறு உலக நாடுகள், இந்தியா போன்ற நாடுகள் பக்கத்துல தானே இருக்க, இந்தியா போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். யார் ஒடுக்கப்படுகிறார்களோ, யார் குரல் வலை நசுக்கப்படுகிறதோ அவங்க பக்கத்துல நிக்கிறதாங்க நியாயம், நேர்மை, அரசியல். அதாங்க நம்ம கத்துக்கிட்டது. அதுக்கு இந்தியா தயாராகணும். இந்தியா கைதட்டிட்டு இஸ்ரேலுக்கு சல்யூட் போட்டுட்டு தெரியக்கூடாதோ, முதுகெலும்போடு இந்தியா முடிவெடுக்கணும். இதுல தொடர்ந்து உலக நாடுகள் பாலஸ்தீனத்தை காப்பாத்தணும், அந்த மக்களினுடைய கண்ணீரை துடைக்கணும். நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க கோவப்பட முடியும், மக்கள்கிட்ட ஒரு தகவலை கொண்டு போய் சேர்க்க முடியும். நம்ம கையில என்னங்க இருக்கு? அதிகாரமா இருக்கு.